மாற்றுத்திறனாளிக்கு 2 நிமிடம் டீ கொடுக்க தாமதமானதால் டீ கடையில் புகுந்து தந்தை மகன் டீ மாஸ்டரின் மூக்கின் மீது குத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜோலார்பேட்டை அடுத்த பாச்சல் கிராமம் குருமான்ஸ் காலனி பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் திருப்பத்தூர் பழைய பேருந்து நிலையத்தில் வாணியம்பாடி டீ கடை என்ற பெயரில் டீ கடை நடத்தி வருகிறார். இவருடைய கடையில் பூரி ஹமானிமெட்டா பகுதியைச் சேர்ந்த சிவா என்பவர் மாஸ்டராக உள்ளார். இந்நிலையில் டீ கடையின் அருகே விஷமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சிகாமணி என்பவர் கிரிகுமரன் டெக்ஸ்டைல்ஸ் என்ற பெயரில் துணிக்கடை வைத்துள்ளார். இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதி சிகாமணியின் மகன் கிரிகுமரன் வாய்ப்பேச முடியாத மாற்றுத்திறனாளி டீ கடைக்கு சென்று டீ கேட்டார். அப்போது 2 நிமிடம் தாமதமானதால் காரணமாக டீ மாஸ்டருக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தனது தந்தையிடம் கிரிகுமரன் கூறியதால் ஆத்திரமடைந்து டீ கடைக்கு சென்று டீ மாஸ்டரை சரமாரியாக மூக்கின் மீது குத்தியுள்ளார். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து கிரிகுமரனின் தாயார் சுமதி கூறுகையில், தன்னை பற்றி எனது மகனிடம் சைகை காண்பித்து தவறாக பேசியதாலே எனது மகனும் எனது கணவரும் அடித்தார்கள். அடித்தது தவறு என்றால் தன்னை பற்றி டீ மாஸ்டர் பேசியது தவறு என்று ஆதங்கமாக தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி.ரமேஷ்.
பேர் வந்து கார்த்தி. நான் வந்து பாச்சில் பகுதியை சேர்ந்தவன். பழைய பேருந்து நிலையத்தில் ஒரு டீ கடை நடத்தி வருகிறேன். அந்த டீ கடை பேர் வாணியம்பாடி டீ ஸ்டால் என்று நடத்தி வருகிறேன். நம்ம கடை அருகில் வந்து 4 கடை அருகில் கிரிதரன் டெக்ஸ்டைல் நடத்தி வருகிறார்கள். அவர் வந்து வழக்கம் போல் நம்ம கடையில் டீ குடிப்பது பழக்கம். அதே போல் வந்து ஒரு சுமார் வந்து 24/10/2025 இரவு ஒரு 6:10 மணிக்கு வழக்கம் போல் டீ குடிக்க வந்தாங்க. மாஸ்டர் வந்து ஒரு 4 ஒரு 10 டீ சிவா மாஸ்டர்.
மாஸ்டர் பேர்? ஆ.
சிவா மாஸ்டர் டீ போட்டு எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு தரேன், இதான்னு ஒரு 2 நிமிஷம் தரேன்னு சொல்கிற வரைக்கும் அவங்க சட்டுன்னு வந்து கோபமாகி சிவா மாஸ்டர் வந்து தாக்கி சரமாரியாக வந்து அடித்து உதைத்தார்கள். தகவல் அறிந்து வந்து ஜிஹெச் அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டு சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. இது காவல்துறை வந்து தக்க நடவடிக்கை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். என் பேர் பழைய பஸ் ஸ்டாண்டில் துணி கடை இருக்குது. நான் ஒரு லேடிஸு. என் பிள்ளை வந்து ஊனமுற்ற பிள்ளை. அவன் வந்து டீ கடைக்கு போய்க்கிறான். இப்போ டீ கேட்டதுக்கு அவன் வந்து தப்பான எண்ணத்தில் உங்கள் அம்மா எத்தனை மணிக்கு போகிறாங்க, எத்தனை மணிக்கு வராங்க, நான் உங்கள் அம்மாட்ட போகணும் சொல்லுன்னு சொல்லி கேட்டுக்கிறான்.
அது என் புள்ள தாங்க முடியாதுனால அடிச்சிட்டான்.
அப்பாடம் சொல்லிக்கிறாங்க, அப்பாடம் சொல்லிக்கிறாங்க.
அவன் அப்பாட்ட வந்து சொல்லி தூக்கு மாத்திரை 10 மாத்திரை வாங்கிட்டு வந்து நான் செத்துடுறேன், அம்மா இந்த வார்த்தை கேட்குறான் அதனால நான் செத்துடுறேன் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் வீட்டுக்கார மனசு தாங்க முடியாது. அவனை போய் கேட்டதுக்கு அவன் அது அது எங்கள் வீட்டுக்காரன் நான் அப்படிதான் பேசுவேன், நீ என்ன பண்ண முடியும், இது நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொன்னால் எங்கள் மேலே தான் கேஸ் எடுக்கிறாங்க தவிர அவங்க மேலே எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. சட்ட நடவடிக்கை மக்கள் தான் எங்களுக்கு ஆதரவாக இருந்து துணையாக இருந்து எங்களுக்கு இது பண்ணணும், சப்போர்ட்டாக இருக்கணும். என் பிள்ளை வந்து ஊனமுற்ற பிள்ளைனால பேன்னு பழிச்சுக்கிறோம், நான் சும்மா அசிங்கமான வார்த்தை
அது தாங்க பையன் இஷ்டம்.
என்ன பண்ணானா?
பேசிக்கிறோம், இப்படி கை வச்சு இப்படிலாம் பண்ணிக்கிறோம்.
ம்.
அவன் வந்து உங்கள் அம்மா இல்லையா சொல்லு, உங்கள் அம்மா வந்தால் என்கிட்ட சொல்லு அப்படிலாம் சொல்லிக்கிறான். கடையாண்டு வந்து இதுதான் சார் நடந்தது.
ம்.
எனக்கு வந்து நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். லேடிஸுங்களுக்கு நல்லா இப்போ வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது லேடிஸுங்களுக்கு வந்து இப்போ தான் சுதந்திரமாக வெளியே வராங்க. அதுக்கு முன்னே வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால இப்போ வந்து லேடிஸுங்க வந்து சுதந்திரமாக பறக்கணும். அதுக்குன்னு நாங்கள் வெளியே வர முடியாது இருக்க முடியுங்களா சொல்லுங்கள்? எங்கள் வீட்டுக்காரர் இல்லாத போது
இல்ல, இப்போ அவங்க என்ன பண்ணா? அவன் அவன் இது தம்பி எதுக்கு போய் அடிச்சா அப்படின்னு சொல்றீங்க?
இப்போ டீ வாங்கிறதுக்கு போய்க்கிறோம். டீ வாங்க போனதுக்கு கிளாஸ் கழுவி போடு, சுடு தண்ணியில் எச்ச தண்ணியிலே கழுவுறீங்க, நான் எப்படி குடிக்கிறதுன்னு தம்பி சைக்கிள் மூலியமாக கேட்டிருக்கான். அதுக்கு கிளாஸ்லாம் கழுவ முடியாது, அப்படிதான் போடுவேன் என்னை வந்து அனாவசியமாக பேசிக்கிறாரு. அதுக்கு மேலே தம்பி வந்து சரி டீ வாங்கினா அதையும் கம்முன்னு வந்த முன்னாடி அவனை கூப்பிட்டு உங்கள் அம்மா இல்லையா, உங்கள் அம்மா இப்படின்னுட்டு உங்கள் அம்மா எத்தனை மணிக்கு போகிறாங்க வீட்டுக்கு சொல்லு, நான் போனோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான். அதனால அவன் அப்பாட்ட வந்து சொல்லி தூக்க மாத்திரை கையிலேயே வாங்கின்னு வந்துட்டுக்கிறான். அதனால நான் தூக்க மாத்திரை போட்டு சாவர அளவுக்கு போயிட்டுக்கிறான் பையன்.
நீ வந்து கேட்குறே இல்லையா?
அம்மா இந்த வார்த்தை கேட்குறான், நீ போய் கேட்குற நான் செத்துட்டுமான்னு கேள்வி கேட்கும் போது எங்கள் வீட்டார் போய் கேட்கும்போது ஃபர்ஸ்ட் அடிச்சது அவன் தான். கடை ஓனர் வந்து வேடிக்கை தான் பார்த்தாரு. அது மாதிரி அவங்க லேடிஸ் வந்து உள்ள உங்க கூப்பிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரு, இது மாதிரி உங்கள் வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு கூப்பிட்டா அந்த லேடிஸ் பொம்பளை வெளியே வரல. வெளியே வராதனால எங்கள் வீட்டுக்காரு பேசினே இருக்கும்போது அவன் அப்படி தான் நான் பண்ணுவேன், அப்படி தான் செய்வேன், உன்னால் முடிஞ்சு நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னதுனால எங்கள் வீட்டுக்காரர் கோவம் வந்து என்ன எவனும் இப்படி பிடிச்சி தள்ளிக்கிறாரு. அவன் பிடிச்சி நீக்கிறதுனால என் பையனுக்கு வந்து கோவம் வந்து அவன் பேசுறதுனால அவனுக்கு கோவம் அதிகமாக வந்துருச்சு. நான் இல்லைன்னு சொல்லலை, அவன் வந்து பெத்த தாய் அது மாதிரி கேட்டதுனால தான் அவனுக்கு கோவம் வந்தது.
அவன் கேட்ட கேள்வி சரியில்லை, அதை அடிச்சிட்டான்.
இதே 2 மாதம் இருக்கிறாங்க, அவங்க மேலே ஏன் கோவப்படல அவன்? இப்போ மட்டும் ஏன் கோவப்பட்டான் அவன்?
உண்மை மட்டும்
எதனால கோவப்பட்டான்? அவன் அந்த வார்த்தை கேட்டதுனால தான் அவனுக்கு கோவப்பட்டான். இதே எத்தனை டீ கடை இருக்குது, அது அத்தனை டீ கடைக்கும் போய்க்கிறான். அதெல்லாம் அது மாதிரி அவன் பண்ணவே இல்லைங்களே. இப்போ இவன் எதனா பண்ணாத என் பையன் போய் அடிப்பானா?
வாய் பேச முடியாதவன்
வாய் பேச ரயில்வே பழைய அவங்க ரயில்வே ஸ்டேஷன்லையும் அதே மாதிரியே அவன் லேடிஸை தப்பான பேசி அங்கேயும் அது மாதிரி அடி வாங்கின்னு வந்துக்கிறான். இங்கே வந்து இங்கே அந்த டீ கடைக்காரன் டீ போகிறோம் மாஸ்டர், அவன் பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, அவன் மூஞ்சி நான் பார்த்ததில்ல.
யாரு?
அவன் தான் என்ன நான் கடையில் உக்காந்தும் போது போகும்போது வரும்போது பார்த்துருக்குறான்.
சீனிகர்.
சீனி டீ கடையிலையும் அதே மாதிரி என்னவோ பண்ணிக்கிறான். அது என்னன்னா அவங்க சொல்ல வெளியில் அவனை வேலை விட்டு அங்கேயே நிறுத்திட்டாங்க. இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் நிறுத்திட்டாங்க. அவன் கூட வேலை செய்கிறவர் வந்து எங்கள் கடையாண்ட வந்து சொன்னார். அவர் இது மாதிரி என்னக்கா பிரச்சனைன்னு கேட்டதுக்கு, இது மாதிரி நான் இது மாதிரி தான் நான் அங்கேயும் அது மாதிரி தான்க்கா அவன் அடி வாங்கின்னு வந்தான். அவன் திருந்தவே மாட்டான், லேடிஸ்னாவே இப்படி தான் பண்ணுறாங்க. தெரு பெருக்கிறப்ப அவன் லேடிஸும் அந்த தெரு பெருக்கிறவங்க குப்பை பெருக்கிறாங்களா அவங்களையும் அதே மாதிரி பேசிக்கிறான். நேற்று வந்து அவங்களையும் நான் கூட்டின்னு வரேன். அந்த லேடிஸையும் சொல்ல வைக்கிறேன் உங்ககிட்ட. அவங்ககிட்டயும் பெருக்கிறவங்கள டீச்சர் அம்மா டீச்சர் அம்மான்னு கூப்பிடுறாங்க. என்ன டீச்சர் அம்மா அவ்வளோ கேவலமாக போயிட்டுக்கிறாங்க உனக்கு, நான் பெருக்கிறவங்களை கண்டாவே நான் தொடப்பட்டிலே அடிப்பேன்னு அவங்களும் அதே மாதிரி கேட்குறாங்க. நிறைய பேர் லேடிஸுங்களே தப்பான எண்ணத்தோடு அவன் பேசிக்கிறான். இது என் பையன் தாங்க முடியல. அவங்க வந்து வெளியில் சொல்ல என் பையன் வந்து அடிச்சிட்டான், பேச முடியாதனால அவன் அடிச்சிட்டான். அதுக்கு மக்கள் தான் எனக்கு ஆதரவாக இருந்து போலீஸ்காரர் வந்து சட்ட நடவடிக்கை எங்கள் மேலே தான் எடுக்கிறாங்க தவிர அவங்க மேலே எதுவும் எடுக்கல. உன் பொண்டாட்டி இது மாதிரி பேசுனாங்கன்னா எங்ககிட்ட வந்து எப்படி நான் எப்படி வந்து அவர் சொல்லுவார், இது மாதிரி என் பொண்டாட்டி பண்ணிட்டாங்க, இது மாதிரி செஞ்சுட்டாங்க, அது மாதிரி வந்து சொல்லிட்டு தான் செய்வாங்களா எந்த ஒரு ஆம்பளைங்களுமே? இப்போ லேடிஸ் இது மாதிரி கேட்டாங்கன்னு சொல்லி கேட்டதோடு தான் போய் கேட்டாங்க. அவன் வந்து இல்லைண்ணா அந்த மாதிரி கேட்கல, நான் சரி கேட்டது தப்பு தான், அவன் மன்னிப்பு ஒன்று கேட்டதுனா ஒன்றும் இல்லை. அவன் வந்து முன்னால் என்ன பண்ண முடியும், தப்பா முன்னால் என்ன பண்ண முடியும், போய் ஐயா என்ன சொன்னதோடு தான் அவர் கோவம் வந்து அடிச்சதே அவனை. அது தப்பாக நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தப்பாக சொல்லுங்கள், மக்கள் சொன்னால் சரி இது தப்பு இல்லை ரைட்டா இல்லை தப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள்.